حي على الصلاة.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்துன்யா ஹுல்வத்துன் ஹதீரத்துன், உலகம் இனிமையானதும் பசுமையானதுமாகும். நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதை கண்காணிக்க தன்னுடைய பிரதிநிதியாக உங்களை உலகிற்கு அனுப்பியிருக்கிறான் என்று கூறினார்கள். ஆகவே உலகம் என்பது சாதாரணம், அது ஒரு சிற்றின்பம். முஸ்லிம்கள் மறுமைக்கானவர்களாக இருக்க வேண்டும். புத்திசாலி யார் என்றால் அல் கையசு மந்தான நஃப்சஹு ஓ அமிலலி மபாதல் மௌத், தன்னுடைய உள்ளத்தை சரிபார்த்து மறுமைக்கு பிறகான வாழ்க்கைக்காக யார் தயார் செய்கிறாரோ அவரே புத்திசாலி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகம் என்பது முஃமின்களுக்கு ஒரு சிறைச்சாலையைப் போல. சிறைச்சாலையில் எப்படி கட்டுப்பாடுகள் விதிகள் இருக்குமோ அதை அவன் பின்பற்றி சரியாக நடந்தால் அவன் விரைவில் விடுதலை ஆவதற்கும் வெளியே சென்று சுதந்திரமான வாழ்க்கை வாழ்வதற்கும் அவன் சொந்தக்காரனாகி விடுவான். அதே நேரத்தில் இந்த உலகம் ஜன்னத்துல் காஃபிரி, இறை மறுப்பாளர்களுக்கு தோட்டமாக சொர்க்கமாக இருக்கிறது. சொர்க்கத்தை விட்டு வெளியே சென்றால் அவன் எந்த விதமான இன்பத்தையும் அனுபவிக்க முடியாது என்பது போல காஃபிர்களுக்கு இந்த உலகத்தை விட்டு அவர்கள் பிரிந்த பிறகு நிரந்தர நஷ்டத்திற்கும் நிரந்தர நரகத்திற்கும் அவர்கள் ஆளாவார்கள். எனவே உலகத்திலே முஃமினானவர்கள் மறுமைக்கானவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி நடந்தால் இறைவன் மிக விரைவில் அவனுக்கு, அந்த மனிதர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு நிரந்தரமான வெற்றியாகிய சொர்க்கத்தை தருவான். இந்த உலகத்திலே சிற்றின்பங்களை சிக்குண்டு வாழாமல் மறுமைக்கானவர்களாக வாழ்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் மறுமைக்கான சிந்தனைகளை நம் அனைவருக்கும் அதிகப்படுத்தி தருவானாக.